Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் மசாலா மினி தோசை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுங்க. டேஸ்ட் வந்து பார்த்தா அப்படி நாக்கில் ஒட்டிக்கோங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த மசாலா மினி தோசை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான உருளைக்கிழங்கு ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. நல்லா மேலெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் வந்து அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டுக்கோங்க. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இது மேலே இருக்கிற தோலை மொத்தம் எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா கையை விட்டு நல்லா உருளைக்கிழங்கு கட்டிகள் இல்லாமல் மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு மசிச்சு விடணுமோ அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டிஃபனை நீங்கள் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது சின்ன பசங்கள்லேருந்து எல்லாமே சாப்பிட்லாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்க. அதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ஒரு விதமாக டேஸ்ட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூடவே ஒரு மூணு பெரிய சைஸ் வெங்காயம் தூளாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் வந்து நான் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு நாலு பச்சை மிளகாய் நல்லா கீறி எடுத்திருக்கேன், அதையும் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு மட்டும் வதங்கினா போதுங்க, ரொம்ப வதங்கி வரக்கூடாது. இப்போ இருக்கிற பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வந்திருக்கு. அப்படியே கரண்டி விட்டு நல்லா கொத்தி விட்டுருங்க. நல்லா கொத்தி விட்டதுக்கப்புறம் இந்த காரம் மொத்தம் அதில் இறங்கினா அதுக்கப்புறம் நம்ம இருக்கிற அந்த மிளகா மொத்தம் வெளியே எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லா மிளகா நான் வெளியே எடுத்துட்டேன். அந்த காரம் சாறு மட்டும் அந்த மசாலாவில் இறங்கினா மட்டும் போதும். இப்போ இது பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. நாம் வேக வச்சு மசிச்சு வச்ச இந்த உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ஒரு கைப்பிடி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கரண்டி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்தோடு இந்த உருளைக்கிழங்கு நல்லா கலந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா மசாலா படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தில் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருந்தோம். மறுபடியும் இப்போ அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு அரை கப்பு உடச்சக்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை பவுட்ரு பார்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ இது இல்லாமல் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து மறுபடியும் நம்ம அரைச்சி கொண்டு வரலாங்க. ஒரு பேஸ்ட்டு பார்த்து அரைச்சா போதும். இதை எடுத்து ரெடியானதுக்கப்புறம் அப்படியே ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க.
இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு பதம் இருந்தால் போதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மசாலா மினி தோசைக்கு மெயின் பாயிண்ட் வந்துன்னா இந்த மசாலா தாங்க. இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் நல்லா கலந்து வச்ச இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை எடுத்து சின்ன சின்ன ரவுண்டாக நம்ம கோலி சைஸில் அந்தளவுக்கு ரவுண்டு பண்ணி உருட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் காட்டுறேன் பாருங்கள். இதே அளவு சின்ன சின்ன உருண்டையை நம்ம உருட்டி இப்போது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு பதினஞ்சு பீஸுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு பாருங்கள் குழி பணியாரம் கல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து எல்லா ஒவ்வொரு குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மெல்ட்டாகி வரட்டுங்க. நல்லா மெல்ட்டாகி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம தோசை மாவு வந்து வீட்டில் வச்சுருப்பீங்களா, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம உருளைக்கிழங்கு பால் சைஸ் எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ண இந்த பேஸ்ட் மசாலா இருக்குங்களா, அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா டிப் பண்ணிவிட்டு எடுத்து அப்படியே ஒவ்வொரு குழிலையும் மாவுக்குள்ளே வச்சு நல்லா அழுத்தி விட்டுருங்க. இதே போல் எல்லா குழிலையும் வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சிடலாங்க. இப்போது இந்த உருளைக்கிழங்கு பாலை மசாலாவோட நல்லா டிப் பண்ணி இதில் வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து ஃபுல்லாக மசாலா மூடி விட்டுட்டு நல்லா அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், திருப்பி விட்டுட்டேன். இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா மொறு மொறுன்றுக்கும் மேலே உள்ளே வந்து மசாலா சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்ணெய் தான். நீங்கள் எந்த அளவுக்கு வெண்ணெயை சேர்த்து இந்த மினி ம மசாலா தோசை செய்கிறீங்களோ அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி இது வரைக்கும் யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்க. டேஸ்ட் வந்து பார்த்தா அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உள்ளே வந்து அந்த லேயர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். பிடிச்சிருந்தா நம்ம A T N Magi சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.